Hi students, it's Thilak. GOAT படத்தோட ட்ரெய்லருக்கும் நம்மளோட லைஃபுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். சார் பாட்டுக்கு கோட்டு ட்ரெய்லர் வந்துருச்சு, நீங்க பாட்டுக்கு அதை வச்சு ஷார்ட்ஸ் மேல ஷார்ட்ஸா போட்டுட்டு இருக்கீங்க, அதை வச்சு ஏதோ நம்ம லைஃப்க்கு இதுக்கு சம்மந்தம்னா வீடியோ போட்டுட்டு இருக்கீங்க, என்ன ஆசை சொல்ல வரீங்க அப்படின்னா இந்த வீடியோ கொஞ்சம் பாருங்க, சரிங்களா? இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்ப நான், நீங்க, சரிங்களா, நம்ம எல்லாருமே லைஃப்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோலோட தான் ஓடிட்டு இருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அதாவது ஒரு பிரைவேட் ஜாபுக்கு ட்ரை பண்ணுவீங்க, ஒரு சில பேர் வந்து பாத்தீங்கன்னா பிசினஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, ஒரு சில பேர் TNPSC, TNUSRB, railway, SS இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுவீங்க, டெக்னிக்கல் எக்ஸாம், நான் டெக்னிக்கல் எக்ஸாம், இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் படிப்பீங்க. எல்லாருக்குமே லைஃப்ல ஒரு கோலோட நம்ம ஓடிட்டு இருப்போம், கரெக்டுங்களா? அந்த மாதிரி கோலோட ஓடிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தான் இந்த வீடியோவே. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப கோட் படத்தோட ட்ரைலர் எடுத்து பாத்தீங்க அப்படின்னா அதுல வந்து நம்ம எல்லாருமே பார்த்தோம் அந்த ட்ரைலரை, ஓகேவா? அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா அதோட ஃபர்ஸ்ட் லுக் ஆகட்டும், அப்புறமா சாங்ஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இது எல்லாத்தையுமே நம்ம இன்டர்வியூ பண்ணி பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சாங்ஸ் அப்படின்னு எடுத்தீங்கன்னா சாங்ஸ் வந்து பெரிய அளவு நல்லா இல்ல. அப்ப யுவன் சங்கர் ராஜா வந்து பாத்தீங்கன்னா சாங்ஸ்ல வந்து சொதப்பிட்டாரு அப்படின்ற மாதிரி தான் டாக் போச்சு. எல்லாத்தையும் தாண்டி அந்த டிஏஜிங் லுக்கு சுத்தமாவே நல்லா இல்ல அந்த ஒரு சாங்ல வந்து இருந்தப்ப. ஆனா அதெல்லாத்துக்கும் ஒரு அதெல்லாம் உடச்சு தள்ளுற மாதிரி ட்ரெய்லர்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த டிஏஜிங் லுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது பார்க்க ட்ரெய்லர்ல. இது முதல் விஷயம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சாங்ஸ் ஒரு மாதிரி மிக்சட் ரிவ்யூஸா வந்திருந்தாலுமே கூட அந்த பிஜிஎம் வந்து பாத்தீங்கன்னா உண்மையாலுமே வேற லெவல்ல இருந்தது. எல்லாத்தையும் தாண்டி அந்த ஃபர்ஸ்ட் லுக்கு சாங்ஸ்லாம் வந்தப்ப for my boy AK அப்படின்ற மாதிரி அந்த வெங்கட் பிரபுவோட பிக்சர்ஸ் தான் ஃபுல்லா ட்ரெண்ட் ஆயிட்டு இருந்தது. ட்ரெய்லர் வர அன்னைக்கு கூட எல்லாருமே கையில அந்த பிக்சர் வச்சிருந்துருப்பீங்க. ட்ரெய்லர் வந்து டக்குனு போட்டுருந்தோம் ஃபார் my boy AK அப்படின்ட்டு. ஆனா ட்ரெய்லர் வந்து பாத்தீங்கன்னா வெங்கட் பிரபு சார் வந்து பாத்தீங்கன்னா ஃபார் my boy AK அப்படின்லாம் பண்ணாம, அதாவது ஃபார் my boy தளபதினு நிறைய பேர் ட்ரெய்லர் விட்டுருந்தாங்க. அந்த ட்ரெய்லருக்குலாம் மேல ஒரு படி வந்து பாத்தீங்கன்னா ட்ரெய்லர் வேற லெவல்ல இருந்தது. இது ஓகே, இதுதான் தெரியுமே சார், இதுதான் தெரியுமே, இதுக்கும் நம்ம வாழ்க்கைக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா டிஏஜிங் லுக் நல்லா இல்ல, சாங்ஸ் நல்லா இல்ல. ஆனா அந்த ரெண்டையுமே டிஏஜிங் லுக் ட்ரெய்லர் நல்லா இருந்தது, பிஜிஎம்மே கூட நல்லா இருந்தது. அப்ப நம்ம என்ன பண்ணணும் லைஃப்ல அப்படின்னா, நமக்கு ஒரு விஷயம் வராது, இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா இல்லைன்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அதை அடிச்சு உடச்சு நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகணும். இப்ப நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா தமிழ், மேக்ஸ், ஜிஎஸ் இதெல்லாம் நம்ம படிப்போம், கரெக்டுங்களா? இப்ப மேக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உனக்கு வராது, நீ வீக் அப்படின்னா நம்ம அதை உடச்சு தரணும். நெக்ஸ்ட் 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 நம்ம என்ன பண்ணோம்னா அதை நம்ம ப்ரூவ் பண்ணணும், புரியுதுங்களா? சோ எது உனக்கு வராது அப்படின்னு சொல்றாங்களோ அதான் நம்ம ப்ரூவ் பண்ணி காட்டணும், ஓகேவா? நமக்கு வர்றத தெரிஞ்ச விஷயத்த பண்ணி என்ன ஆக போகுது?
ஓகே, அதனால நமக்கு எது வராது, எது தெரியாதோ அதை நம்ம பிராக்டிஸ் பண்ணி பிராக்டிஸ் பண்ணி பிராக்டிஸ் பண்ணி நம்ம மேல வரணும். இப்ப நீங்க ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம், கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்றீங்க, எதனா ஒரு டாபிக்ல வீக்கா இருப்பீங்க, அதனாலதான் நீங்க எக்ஸாம் கிளியர் பண்ண முடியாம போயிட்டு இருக்கும் காலங்காலமா. கரெக்டுங்களா? அப்ப நீங்க அந்த விஷயத்த, எந்த விஷயம் உங்களுக்கு வராதோ அதை நீங்க சரி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க கிளியர் பண்ணுவீங்க, லைஃப்ல ஜெயிச்சிருவீங்கல்ல. ஓகே, 10 விஷயம் பண்றோம் லைஃப்ல, அதுல 9 விஷயம் கரெக்டா பண்றோம், ஒரு விஷயம் தப்பா பண்றோம். நம்ம தோக்குறதுக்கு அந்த ஒரு விஷயம் தான் காரணமா இருக்குன்னா அதை அடுத்து சரி பண்ணீங்கன்னா நீங்க மேல வந்துடலாம். ஓகே, ஸோ இதுதான் கோட் படத்தோட ட்ரெய்லரை பார்த்து நம்ம கத்துக்கிட்ட விஷயம். டிஏஜிங் சாங்ஸ் நல்லா இல்லை, ஆனா டிஏஜிங் ட்ரெய்லர் நல்லா இருந்தது, பிஜிஎம் நல்லா இருக்கு. ஸோ அதான் நான் சொல்ல வரேன், நமக்கு எந்த விஷயம் வராதோ அதான் நம்ம நல்லா பண்ணிடணும். இப்போ நீங்க இப்படி எடுத்துக்கோங்க, டிஏஜிங் நல்லா இல்லைன்னு கமெண்ட்ஸ் வந்துருச்சு. அவங்க ட்ரெய்லர்ல நினைச்சிருந்தாங்கன்னா அந்த டிஏஜிங் லுக்கை சுத்தமா காட்டாம இருந்திருக்கலாம். பட் அதை நல்லா சிஜி பண்ணி ஓரளவு காட்டியிருந்தாங்க இல்லைங்களா சினிமாட்டோகிராஃபில. ஸோ அதை தான் நானும் சொல்றேன். அப்ப நமக்கு என்ன வராதோ அதை அடுத்து நம்ம ப்ரூவ் பண்ணோம். ஓகே, ஸோ இதே மாதிரியான வீடியோஸ்லாம் வேணும்னா தொடர்ந்து நம்ம சேனல் பாருங்க. Thank you.